Hi friends, இப்போது T N P S C பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸை இப்போது நல்லா ஃபாஸ்ட்டாகவே பண்ணுறாங்க, which is a good sign. இப்போது ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்குமே வந்துட்டு மெமோ வந்து நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது ஒரு நல்ல சைன் தான். ஏன்னா மெமோ டைப்பிஸ்ட்க்கு வந்தப்புறம் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அவங்களுக்குமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயித் நவம்பர்லேருந்து டிசம்பர் செவன்த் வரைக்கும் வந்து போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம சேனலில் பார்த்தோன்னா நம்ம என்னென்ன டிபார்ட்மெண்ட்டோட ரோல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே வந்து முதல்ல போட்டிருந்தோம். Majority of the departments cover பண்ணிட்டோம். அரௌண்ட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஓவர் வியூ கிடைக்கும். ஸோ நமக்கு இந்த நம்ம கம்யூனிட்டிக்கு இதில் இவ்வளோதான் இருக்குது, இந்த டிபார்ட்மெண்ட் நமக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சும்மா ஓவர் வியூ. நான் இப்போ திருப்பியும் முதல்ல சொன்னது தான், ஆல்ரெடி நம்ம வீடியோஸை சொல்லியிருக்கோம். இப்போ இந்த கரெக்டாக இந்த செஷன் போகிறவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு யாருமே இப்போ நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ it depends, நம்ம போகிறதுக்கு முந்தின நாள் தான் தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு ஓவர் வியூ, நம்ம ஒரு மைண்ட் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இந்த டிபார்ட்மெண்ட் நமக்கு பிடிச்சிருக்கு, இதுல இவ்வளோ கம்யூனல் ரேங்க் இருக்கு, ஸோ நம்ம இதை நமக்கு இதை கிடைக்கும் கிடைக்காதுன்னு சும்மா ஒரு ஓவர் வியூ கிரியேட் தான் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளோட சேனலில் கவுன்சிலிங் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் வந்து அப்கமிங் எக்ஸாம், சிலபஸ் கவரேஜ் எல்லாத்துக்கான வீடியோஸ்க்கு please do subscribe our channel Never Give Up T N P S C. So வாங்க என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ நிறைய வேக்கன்சிஸோட வந்திருக்கிற டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல செலக்ட் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட், அவங்கவுங்க டிப்பா டிஸ்ட்ரிக்ட்ல செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ டிஸ்ட்ரிக்ட் இப்போ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்குது. அது வந்து it depends upon the individual. எனக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும். இப்போ அதாவது எனக்கு வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைச்சா போதும், எங்கனாலும் நான் போய் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் எனக்கு நார்மலான டிபார்ட்மெண்ட் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் கிடைச்சாலும் சரி, ஆனால் என் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணும்போது தயவு செஞ்சு உங்கள் ப்ரியாரிட்டி எப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறத விட செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இதுதான் it is going to be our career. So ஒரு நல்லா அனலைஸ் பண்ணிட்டு செலக்ட் பண்ணுங்க. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் நம்ம போகிற அன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல மேபி இருக்காது, ஆனால் வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இல்லை எனக்கு ரெவன்யூ தான் வேணும், நான் வந்து குரூப் டூலாம் இப்போதைக்கு என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ல படிக்க முடியாது, ஸோ நான் இதுலேயே போய் ஈஸியாக ப்ரமோஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ரெவன்யூவே செலக்ட் பண்ணுங்க, வேற டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஆனால் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ப்ரியாரிட்டியை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் தான் வேணும் அப்படின்னா அடுத்தது கீழே இருக்க அக்ரி, கோர்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக்டே கிடைக்கும் முதல்ல போனீங்க அப்படின்னா. ஸோ இல்லை எனக்கு வந்து ரெவன்யூ தான் வேணும், எங்கே கிடைச்சாலும் ஓகே அப்படின்னா நீங்கள் அதர் டிபார்ட்மெண்ட்ல சூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நான் ஓன் டிஸ்ட்ரிக்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டா அதர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியாதா? வாங்க முடியும். ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் சீனியாரிட்டி வந்து போயிடும். நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல திருப்பி உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல நான் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டேன், என்னோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒய்னு வச்சுக்கோங்க. நான் அங்கே மாறணும் அப்படின்னா அங்கே வரும்போது உங்களுக்கு மாற்ற முடியும். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் இந்த த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணதோட சீனியாரிட்டி உங்களை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில். ஸோ அந்த பட்சத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணும்போதே அதை ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் யோசிச்சு செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பின்னாடி வர பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி டூ வேக்கன்சிஸ் இருக்குது டோட்டல் வேக்கன்சி. அதில் ஜென்ரல் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் not eight. இந்த ஒன் not eight general மட்டும் இல்லை, பிசி எம்பிசிஸ் எல்லாருமே வந்து செலக்ட் பண்ணலாம். அடுத்து பிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி ஃபைவ் வேக்கன்சிஸ் இருக்குது. நான் வந்து வெறும் வேர்டிக்கல் ரிசர்வேஷன் தான் போட்டிருக்கேன், ஹரிசான்டல் ரிசர்வேஷன் இப்போதைக்கு போடலை. நான் கவுன்சிலிங் அப்போ சொல்லும்போது ஹரிசான்டல் ரிசர்வேஷனோட சொல்கிறேன். ஹரிசான்டல் ரிசர்வேஷன்னா அதாவது பிசிக்குள்ள மென்னுக்கு எவ்வளோ, விமனுக்கு எவ்வளோ, டெஸ்டிட் விடோ எவ்வளோ, இந்த மாதிரி ஹரிசான்டல் இப்போ வந்து போட முடியல. அதனால நான் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் டைம்ல, கவுன்சிலிங்க்கு முந்தின நாள் வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஹரிசான்டலோட போடுறேன், பிசி மென்னுக்கு எவ்வளோ இருக்குது, விமனுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூல பிசிக்கு நைன்டி ஃபைவ் இருக்கு ஓவராலாக, எம்பிசிக்கு செவன்ட்டி, எஸ்சிக்கு ஃபிஃப்டி ஒன், எஸ்டிக்கு அஞ்சு வேக்கன்சி, எஸ்சிஏ வந்து தேர்ட்டீன் வேக்கன்சிஸ் இருக்கு, பிசிஎம் வந்து டென் வேக்கன்சிஸ் இருக்கு. ஸோ ரெவன்யூ நிறைய வேக்கன்சிஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணலாம். இப்போ டாப் டிபார்ட்மெண்ட்ஸே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டூ த்ரீ டேஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. என் ஃபோர்த் டே கூட போகிறவங்களுக்கு கூட எனக்கு அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் இருந்தால் ஓகே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபோர்த் டே வரைக்கும் கூட நல்ல டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஓகே, பிடி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஓவராலாக டூ ஹண்ட்ரட் வேக்கன்சிஸ் இருக்குது. அதில் ஜென்ரலில் சிக்ஸ்டி த்ரீ, பிசியில் fifty, M B C thirty six, S C thirty one, எஸ்டியில் அஞ்சு வேக்கன்சிஸ் இருக்குது, எஸ்சிஏல எட்டு வேக்கன்சி, பிசிஎம்ல பார்த்தீங்க அப்படின்னா பிசி முஸ்லீமுக்கு செவன் வேக்கன்சிஸ் இருக்குது. So secretariat, finance and non finance, இது சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஃபினான்ஸ்னா என்ன அப்படின்னா பிகாம் இருக்கவங்க தான் அதை வந்து செலக்ட் பண்ண முடியும், செக்ரட்டரியேட் ஃபினான்ஸ். ஓகே, செக்ரட்டரியேட்ல பார்த்தோம் அப்படின்னா ஒன் not seven vacancies இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா general thirty three, B C twenty eight, M B C twenty two, எஸ்சிக்கு சிக்ஸ்டீன், எஸ்டியில் ஒரே ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அதுவும் எஸ்சி சாரி எஸ்டி விமன் தான் எடுக்க முடியும், மென்னுக்கு அது ஜென்ரலில் இல்லை.
எஸ்டி விமன் தான் வந்து ஒரே ஒரு வேக்கன்சி செக்ரட்டரியேட்ல இருக்கு. எஸ்சிஏ மூணு வேக்கன்சி இருக்கு. பிசிஎம் வந்து நாலு வேக்கன்சி இருக்கு. அடுத்து ஃபினான்ஸ்ல தேர்ட்டி ஃபோர் வேக்கன்சிஸ் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஸோ இதுவுமே நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றது. ஆனால் இந்த தடவை ரெண்டே ரெண்டு வேக்கன்சி தான் இருக்கு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் பிளைண்ட்ல இருக்கு. ஸோ அது எந்த கம்யூனிட்டி வேணா போய் பிளைண்ட் இருக்கு அவங்க, அது வந்து அவங்க போய் அதை எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்று எம்பிசியில் ஒரே ஒரு வேக்கன்சி இருக்கு, மற்ற யாருக்கும் அதுல இல்லை. லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில எம்பிசியில் ஒரு வேக்கன்சி ஜென்ரல்ல இருக்கு. அதே மாதிரி ஜென்ரல் பிளைண்ட்ல ஒரு வேக்கன்சி இருக்கு. ஸோ அடுத்தது TNPSC ஆஃபீஸ்ல எயிட்டீன் வேக்கன்சிஸ் இருக்கு. இதுவுமே நிறைய பேருக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் தான் TNPSC. ஆனால் இங்கே ஒர்க் லோட் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the டேஸில் சாட்டர்டே ஒர்க்கிங்காக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து இப்போ சென்னையில தான் இருக்கணும், சென்னையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செக்ரட்டரியேட் TNPSC எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னையை விட்டு டிரான்ஸ்ஃபரே கிடைக்காது. ஸோ அப்படி இருக்கவங்க இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுங்க. அடுத்து குரூப் டூலாம் படிக்கணும்னா கொஞ்சம் யோசிச்சு எடுங்க. ஏன்னா இதுல வந்து ஒர்க் லோட் நிறைய தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அடுத்து டி எயிட்டீன்ல பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலில் ஆறு வேக்கன்சி, பிசியில் அஞ்சு வேக்கன்சி, எம்பிசியில் நாலு, எஸ்சியில் மூணு, எஸ்டி எஸ்சிஏக்கு not applicable, அதில் வேக்கன்சிஸ் இல்லை அவங்களுக்கு. ஸோ டோட்டலாக பதினெட்டு அப்படிங்கிறதுனால. அடுத்து ஹைவே டிபார்ட்மெண்ட், இதுவும் நிறைய வேக்கன்சிஸோட வந்திருக்கு. Ninety nine tip vacancies. So இதில் ஜென்ரலுக்கு முப்பது இருக்குது, பிசிக்கு இருபத்தி ஏழு, எம்பிசி பத்தொம்போது, எஸ்சி பதினஞ்சு, எஸ்டி ஒன்று, எஸ்சிஏ மூணு, பிசிஎம் நாலு. So highway ninety nine vacancies இதான் அதில் இருக்க ஸ்பிளிட் அப். அடுத்தது லேபர் டிபார்ட்மெண்ட். லேபர் டிபார்ட்மெண்ட்லாம் கூட த்ரீ ஃபோர் டேஸில் ஃபர்ஸ்ட் டூ த்ரீ டேஸில் வந்து ஃபில் ஆகும். ஆனால் அது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி டிபார்ட்மெண்ட். ஸோ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஒம்பது வேக்கன்சி, பிசியில் எட்டு, எம்பிசியில் அஞ்சு, எஸ்சியில் நாலு, எஸ்டியில் வேக்கன்சிஸ் இல்லை, எஸ்சிஏல ஒன்று, பிசிஎம்ல ஒரு வேக்கன்சி. அடுத்தது பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி, இது நிறைய வேக்கன்சிஸோட வந்திருக்கு. நிறைய பேர் இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. ஸோ ஒரு ஃபிஃப்த் டே போகிறவங்களுக்குலாம் மேபி இது அவைலபிளாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபிஃப்த் டேக்கு வந்து இருக்கும், ஏன்னா நிறைய வேக்கன்சிஸ் இருக்கிறதுனால ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் டே வரைக்கும் கூட பிடபிள்யூலாம் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வேக்கன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா one sixty seven, general fifty one, B C forty five, M B C thirty three, S C twenty six, S T one, S C A five, B C M six. அடுத்து local fund audit. Local fund ஆடிட்டுமே ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட். இவங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த லைப்ரரிஸ் இந்த மாதிரி பஞ்சாயத்துக்குலாம் அலோகேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா ஃபண்டு. ஸோ இந்த லோக்கல் ஃபண்டில் வந்து கரெக்டாக அலோகேட் பண்ணது யூஸ் ஆகுதா அப்படின்னு ஆடிட் பண்ணுற டிபார்ட்மெண்ட் அது. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டரும் கிடைக்கும். அது வந்து group two level. So promote ஆகி நீங்கள் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டராக கூட போகலாம். லோக்கல் ஃபண்ட் ஆடிட் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுற டிபார்ட்மெண்ட். ஸோ இதில் ஜென்ரலில் நாலு வேகன்சி இருக்குது, பிசியில் நாலு வேகன்சி இருக்குது, எம்பிசியில் மூணு, எஸ்சியில் ரெண்டு, மற்றவங்களுக்கு இதில் வேகன்சிஸ் இல்லை. ஓகே, ஸோ இப்போ ஒரு பத்து டிபார்ட்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிபார்ட்மெண்ட்டாக எல்லாரும் கன்சிடர் பண்ணுற அந்த பத்து டிபார்ட்மெண்ட் மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, போடுறேன். ஏன்னா எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா சென்ட் பண்ணுங்க. நான் இது மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே போடுறேன்.
ஃபைன். இந்த மாதிரி வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கவுன்சிலிங் பற்றி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. I definitely reply you. Okay friends, இந்த மாதிரி கவுன்சிலிங் அப்டேட்ஸ்க்கும் அதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜிக்கும் please do subscribe our channel Never Give Up T N P S C. Thank you. Thanks for your time.